அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசிக்கு ஏன் இத்தனை சிறப்புகள் இருக்குது, ஏகாதசி விரதம் இருப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடம் முழுவதுமே ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் வைகுண்ட ஏகாதசி என்று மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கக்கூடியது. வைகுண்ட ஏகாதசி என்று இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. வாழ்நாள் முழுவதுமே இறை பக்தியுடன் தர்ம சிந்தனையுடன் இனிய குணத்துடன் இருப்பவர்களே ஏகாதசி என்று மரணம் அடைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மொத்தம் 15 திதிகள் இருக்குது. ஆனால் அவற்றில் ஒரு சில திதிகள் மட்டுமே அதிக சிறப்பு வாய்ந்ததாகும். அந்த நாட்களில் விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என சொல்லப்படுது. இந்த திதிகள் அனைத்திலுமே சிறப்பான இடம் ஏகாதசி திதி உண்டு. இந்த திதிக்கு மட்டும் அப்படி என்ன பெயர், யார் இந்த ஏகாதசி என்பதை பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமானது ஏகாதசி விரதம். பாவங்களை போக்கக்கூடியது, மோட்சத்தை தரக்கூடியது ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதுமே ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. தேவர்களுக்கு நிகரான அந்தஸ்தினை அவர்கள் பெறுவாங்க. அதிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி எனப்படுகிறது. வருடம் முழுவதுமே ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் வைகுண்ட ஏகாதசி என்று மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கக்கூடியதும் வைகுண்ட ஏகாதசி பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் 15 திதிகள் இருக்குது. இவற்றில் ஒரு சில திதிகள் மட்டுமே அதிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. தேவர்களையும் முனிவர்களையும் அசுரர் துன்புறுத்தி வந்தான். அவர்களை தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவுடன் முறையிட்டிருக்காங்க. முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாள ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார். அவள் முரணுடன் போரிட்டு வென்றார். அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என பெயர் சூட்டினார்கள் பெருமாள். அசுரனை வென்ற ஒரு நாள் ஏகாதசி என்று அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்டத்தில் பதவி அளிப்பதாகவும் வரமளித்தார். அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுது.
ஏகாதசி திதி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் ஏகாதசியில் விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுவதுமாக பெற முடியும். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டுமே சாப்பிட வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு நீராடி இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி நாள் முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டுமே பருக வேண்டும். விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை நம்ம பறிக்கக்கூடாது. பூஜைக்காக முதல் நாளே நாம் பறித்து விட வேண்டும். இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பது, விஷ்ணு சமஸ்காரம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். மறுநாள் துவாதசி என்று காலையில் 21 வகை காய்கறிகளை உணவில் இடம்பெற வேண்டும். அதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும். துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்டு விட்டு அன்று பகலில் உறங்கக்கூடாது. 10வது திதியான தசமி, 11வது திதியான ஏகாதசி, 12ஆம் திதியான துவாதசி என்று 3 திதிகளுக்குமே விரதத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஏகாதசி என்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவாங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகல சௌபாக்கியங்களும் அடைவாங்க. வைகுண்ட ஏகாதசி ஒரு நாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்களை நீக்கி பெருமாளின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த விரதமாக தான் ஏகாதசி விரதம் இருக்குது. மார்கழியில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என சொல்லப்படுது. இந்த ஏகாதசி நம்ம விரதம் இருந்து பெருமாளை பரமபத வாசலில் திறந்து வைத்து அருள்பாலிப்பார். அந்த நிலையில் நம்ம காட்சி தரும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். விரதம் இருந்து பெருமாளை முழு மனதோடு நம்ம வழிபட்டு வருவது சிறப்பான ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அனைத்து விரதங்களிலுமே மிகவும் உயர்வான விரதமாக கருதப்படுவது ஏகாதசி விரதம். பெருமாளின் அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படும் ஏகாதசி விரதம் என்பது ஏகாதசி திதியில் துவங்கி துவாதசி திதியில நிறைவடைய செய்ய வேண்டும் விரதமாகும். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரக்கூடிய விரதம் ஏகாதசி விரதம் என சொல்லப்படுது. துன்பங்கள் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் நீங்க, என்ன பிரச்சனை தீர வேணும் என்றாலுமே ஏகாதசி விரதம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் மார்கழி மாத வளர்ப்பிறையில், அதாவது அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வரக்கூடிய 11வது நாள் வைகுண்ட ஏகாதசியாக கருதப்படுது. ஏகாதசியிலேயே மிகவும் உயர்வான பலனை தரக்கூடிய விரதமாக ஏகாதசி கருதப்படுது. பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய ஒரு விரதம் என்பதால் இதற்கு மோட்ச ஏகாதசி என்றும் பெயர். இந்த ஏகாதசியில விரதம் இருந்து இரவு கண் விழித்து பரமபதல் வாசல் சென்று நாம் பரம் சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்தால் மோட்சத்திற்கு செல்வத்திற்கு வழி பிறகு என்பது நம்பிக்கையாக இருக்குது. 2025ஆம் ஆண்டு சிறப்பான வருடத்தின் துவக்கம். அது மட்டும் இல்லாமல் இறுதியில் 2 வைகுண்ட ஏகாதசிகள் வருவதால் இந்த ஆண்டு மொத்தம் 25 ஏகாதசிகள் வர இருக்கு. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசியாக இருப்பதால் பெருமாள் வழிபாட்டிற்கு புண்ணிய தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசி விரதத்தை இருப்பதால் மூலம் பெருமாளின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வைகுண்டத்தில் பதவி கிடைக்கக்கூடிய வகையில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விரதமாக தான் கருதப்படுது. இந்த விரதம் இருப்பதன் மூலம் நாம் பெருமாளின் அருளை பெற முடியும். வைகுண்ட ஏகாதசி அன்று உபவாசம் இருக்க வேண்டும். அன்று இரவு கண் விழித்து மறுநாள் காலை பாராயணம் செய்து பல வகையான நாம் காய்கறிகளை சமைத்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபட வேண்டும். அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை இல்லாதவர்களுக்கு நாம் தானமாக வழங்கி உதவி செய்வது சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த ஒரு நிலையை அடைய முடியும். உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையும், மோட்சத்தை பெற முடியும். இது தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி உள்ளிட்ட அனைத்து நலன்களையும் அளிக்கும். இத்தகைய அனைத்தும் கிடைக்க வைகுண்ட ஏகாதசி என்று ஓம் நமோ நாராயணா நமக, ஓம் நமோ பகவதியே வாசுதேவாய நமக எனும் மந்திரத்தை நம்ம மனதார உச்சரித்து வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முழு மனதோடு நாம் இது போல பெருமாளை வழிபட்டு வருவது சிறப்பு வாய்ந்த ஒரு விரதமாக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிக்கப்படுது. 21 காய்கறிகளை நாம் சமைத்து விரதத்தை நாம் நிறைவு செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளின் அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான விரதமாக தான் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுது. இரண்டு அசுரர்கள் முன்னிட்டு தோன்றி வைகுண்ட ஏகாதசி முற்காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க மகாவிஷ்ணு தனது காதுகளிலிருந்து மது கைடபர் என்ற இரண்டு அசுரர்களை வெளிப்படுத்தி செய்தார். இது போல ஒரு விரதத்தை நம்ம முழு மனதோடு செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மையான ஒரு நிலையை அடையலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.